தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கமாய், அன்பாய், வல்லமையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிறீரே, நன்றி. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே உம்முடைய அன்பை சுவைக்க நீர் கொடுத்திருக்கிற நாளுக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக, எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக, எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் ஆசீர்வாதமாய் மாற நீர் உடனிருப்பீராக. தொழுநோயாளரை குணமாக்கினீரே. எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே பலவிதமான தொழுநோய்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பேச்சில் தொழுநோய், சிந்தனையில் தொழுநோய், செயல்களில் தொழுநோய். மாற்றுங்கப்பா, குணப்படுத்துங்க, புதிதாக்குங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வித்தியாசமான பாதிப்புகள் மறைந்து உம்முடைய அன்பை கண்முன்பாக வைத்து வாழ்வு நடத்துகிறவர்களாய், வாழ்வின் நன்மைத்தனங்களை பெறுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள். உம்முடைய அன்பு, உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்படுவதாக. தொழுநோய் நீங்கியவர்களாய் உமக்கு சான்று பகர்கிறவர்களாய் நாங்கள் வாழ இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்துங்கள். புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.